ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கை டெய்லி நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு படுத்தா ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் ஆகும். இப்போது இந்த சிங்க் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நிறைய உப்பு கரையும், அது மட்டும் இல்லாமல் அழுக்குகளும் நிறையா இருக்குது. இப்போது இந்த சிங்க்குக்காக ஒரு லிக்விட் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா பேக்கெட் காஃபி தூள் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ அதை வந்து எடுத்துக்கோங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி வந்து நான் சன்ரைஸ் பிராண்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுலேருந்து வந்து அந்த ஒரு பாக்கெட் அப்படியே வந்து நான் சேர்த்துக்கிறேன் இந்த பாக்ஸில். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து நல்ல ஒரு க்ளீனிங் ஏஜென்ட், நல்லா நமக்கு வந்து ப்ளீச் பண்ணி கொடுக்கும். இப்போது இது கூடவே நார்மலாக நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இப்போது இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்தளவுக்கு அந்த லிக்விட் வந்து நம்ம சிங்கில் வந்து நிற்காது. நம்ம வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வச்சோம்னா நல்லாவே அந்த அழுக்கு எல்லாமே போகும். ஸோ அதனால தான் ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இதில் சேர்த்துருக்க காஃபி தூளுமே நல்லா நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும் அந்த அழுக்கு எல்லாத்தையுமே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன்லேயோ அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட ஊற்றி இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே வந்து நான் ஸ்பூன்லேயே வந்து எடுத்து எடுத்து வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் வந்து ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா அந்த அழுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, உப்பு கரை எங்கெங்கெல்லாம் இருக்கோ, ஸோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. இதை வந்து ஊற்றிட்டு நம்ம அப்படியே விட போகிறது கிடையாது. ஏன்னா எல்லா பக்கத்துலேயும் வந்து நமக்கு பட்டிருக்காது இல்லையா. ஸோ அதனால இதை வந்து இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் எதை வச்சு சிங்கை வாஷ் பண்ணுவீங்களோ ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் வந்து இதை என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க எல்லா பக்கமும் படுற மாதிரி. இந்த மாதிரி நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டாலே நல்லா எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சே நிமிஷம் தான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லாவே வந்து ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ நல்லா வந்து தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் அதே ப்ரெஷ்ஷே யூஸ் பண்ணி நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக தான் நான் வந்து தேய்க்கிறேன். என்னோடய சிங்கில் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாகலாம் வந்து கரை இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இந்த ப்ரெஷ்ஷே யூஸ் பண்ணி நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். உங்கள் சிங்கில் ரொம்பவே ஹார்டான கரை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கரை வந்து நல்லா போகும். லைட்டான கரை தான் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்பாஞ்சு ஜாமான் வளர்க்கலாம். ஸோ அதை வந்து வச்சு கூட நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இதுக்குன்னே வந்து தனியாக வச்சுக்கோங்க சிங்க்கு கழுவுறதுக்குன்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் அந்த சிங்க்கு ஓரத்துலலாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து உப்பு கரை அதிகமாக படியும். ஸோ இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். சிங்க்குக்கு மேலே உள்ள கல்லுலையுமே வந்து நான் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து நார்மலாக எப்போதும் போல் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு படுங்க. காலையில் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த சிங்க் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நார்மலாக நம்ம வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்காது. காஞ்சதுக்கப்புறமா அங்கங்கே திட்டு திட்டாக வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஏன்னா அந்த சோப்போட ஸ்டெயின் வந்து அப்படியே இருக்கும். இந்த மெத்தடில் அந்த மாதிரி இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம பாத்ரூம் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்குமே வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் பாத்ரூம்க்கு வந்து எவ்வளோ வந்து சேர்த்தா கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சோப்பு தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர், அப்படி இல்லைன்னா வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த சோப்பு தூளை வந்து கரைய வச்சுக்கோங்க. நம்ம ஃபுல்லாக அப்படியே வந்து சேர்த்துற வேணாம், தண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம சோப்பு தூள் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணும்போது அந்த கரைலாம் போகாது. ஸோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். இப்போது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தண்ணி பாட்டிலோ அப்படி இல்லைன்னா ஜூஸ் பாட்டிலோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இப்போது அந்த பாட்டிலோட கேப் இருக்கு இல்லையா, அந்த மூடியில் வந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. சும்மா கத்தியை வச்சு ஹோல்ஸ் போட்டிங்கனாலே ஈஸியாக வந்து ஹோல்ஸ் போட முடியும். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாட்டிலாக இருந்துச்சுன்னா நெருப்பில் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து இந்த பாட்டிலில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறமா கேப்பை போட்டு நல்லா மூடிக்கோங்க. ஸோ நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுனால எனக்கு இந்த அளவுக்கு லிக்விடு வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த கேப்பை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த லிக்விடை வச்சு தான் நம்ம வந்து பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த சோப்புத்தூள் வந்து அடியில் வந்து தங்கிடும், அதுக்காக தான். இப்போது இந்த லிக்விடை வச்சு நீங்கள் வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் உள்ள கதவை கூட நீங்கள் இந்த லிக்விடை வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ மேலே உள்ள டைல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், கீழே இருக்கிற டைல்ஸையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து டைல்ஸுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா விதமான பாத்ரூமுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதுக்காக வந்து நம்ம பெருசாலாம் ஒன்றும் எடுக்க போகிறது கிடையாது. நார்மலாக நம்ம வந்து பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பாஞ்ச் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து புது ஸ்பாஞ்ச் வந்து எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கையில் க்ளவுஸு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர் கூட போட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி அந்த லிக்விடை வந்து ஃபஸ்ட்டு இந்த செவரு ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே பாட்டிலில் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அது வழியாக நீங்கள் இந்த லிக்விடு ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். ஸ்டெயின் அதிகமாக இல்லைன்னா நீங்கள் அப்பயே கூட தேய்ச்சிக்கலாம். இப்போது இந்த ஸ்பாஞ்சில் அந்த க்ரீன் கலரில் ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். உங்களோட பாத்ரூமில் ஸ்டெயின் வந்து நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும், அந்த கரை எல்லாமே நல்லா எடுத்துகிட்டு வந்துடும் நமக்கு. இப்போ மேலே உள்ள டைல்ஸும் தேய்ச்சாச்சு, கீழேயும் நம்ம வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடை வச்சு பாத்ரூம் மட்டும் இல்லை, நீங்கள் டாய்லெட்டுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே நுர வரும். அதே மாதிரி அந்த தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து நமக்கு வந்து வெளியில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தண்ணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான், நம்மளோட பாத்ரூம் வந்து நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். பாத்ரூமில் கீழே தேய்க்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து அந்த ஸ்க்ரப்பை வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மலாக ப்ரெஷ் வச்சு தேய்ப்பீங்க பார்த்தீங்களா, அதை மாதிரியும் நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். மேலே உள்ள டைல்ஸ்க்கு மட்டும் நீங்கள் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பாத்ரூம் வந்து புத்தம் புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னா, ரேஷன் கடையில் கொடுத்த வேட்டி இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான். இது வந்து நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் கிளாத்தில் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து தேவைப்படுற அளவுக்கு இந்த மாதிரி வந்து கிழிச்சு எடுத்துக்கணும். இந்த ப்ளூ கலரில் பார்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதையுமே வந்து நம்ம வந்து கிழிச்சு எடுத்துக்கலாம், அது நமக்கு தேவைப்படாது. இதை வந்து நம்ம இட்லி துணியாக தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். சும்மா நீங்கள் ஓரத்தில் மட்டும் கட் பண்ணி விட்டாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்து கிழிச்சு விட்டாலே சூப்பராக வந்து வந்துடும். இப்போ இட்லி தட்டு மேலே அளவு பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து நடுவில் சென்டரில் வந்து ஹோல்ஸ் போட விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. சில பேர் வந்து இதில் புட்டுலாம் செய்வாங்க. அப்படி செய்யும்போது நமக்கு எடுக்கும்போது அந்த ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கொட்டும். அதுக்காக சில பேர் வந்து ஹோல்ஸ் விட மாட்டாங்க. நீங்கள் ஹோல்ஸ் விடாமல் அப்படியே கூட வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்களுக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.